Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரொம்பவே ஆரோக்கியமான முறையில் ராகி மாவு வச்சு நான் வந்து கேக்கு தான் வந்து செய்ய போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலில் நிறைய கேக் ரெசிபி நான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த ராகி ஃப்ளார் வச்சு நான் கப் கேக்கும் செஞ்சு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். அதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. குட்டீஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இப்போலாம் வந்து கேக்கு தான் வந்து கேட்குறாங்க. நம்ம பேக்கரிக்கு போய் வாங்குறதை விட இந்த மாதிரி ஆரோக்கியமாக நீங்கள் கேழ்வரகு மாவு வச்சு நீங்கள் கேக் செஞ்சு பாருங்க. ரொம்பவே ஆரோக்கியமாகவும் இருப்பாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க நம்ம வந்து சூப்பரான சாஃப்டான ராகி சாக்லேட் கேக் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம ஜேஜே ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் முக்கால் கப்பு வந்து ராகி மாவு வந்து சேர்த்துக்கிட்டேன். கண்டிப்பாக சலிச்சு தான் சேர்க்கணும். கால் கப்பு வந்து கொக்கோ பவுடர். கொக்கோ பவுடர் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு கப்பு வந்து ராகி மாவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் வந்து சோடா உப்பு. இது எல்லாமே சேர்த்து நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது நான் வந்து ஒரு மிக்சியில் ரெண்டு முட்டை வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இந்த கேக்கு, டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். முட்டை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எடுத்து வச்சுருங்க ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே. கால் கப்பு வந்து ரீஃபைண்ட் ஆயில், ஒரு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை. கண்டிப்பாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது கூட வாசனைக்காக ஒரு ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ். எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிக்கோங்க. சலிச்சு வச்ச மாவுல சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கிறேன். இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு அரை கப்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். இது கூட நான் வந்து கொஞ்சமாக வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். சாக்கோ சிப்ஸுக்கு பதிலாக கொஞ்சம் நட்ஸு கூட சேர்த்துக்கோங்க. நட்ஸு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கேக் பேட்டர் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நான் கேக் டின்னில் வந்து நான் பட்டர் ஷீட் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மேலே நான் இன்னும் கொஞ்சம் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். குட்டீஸ்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, அதுக்காகத்தான். இப்போ நல்லா டேப் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து அவனில் தான் நான் வந்து ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸுக்கு ப்ரீஹீட் பண்ணிவிட்டு கரெக்டாக நான் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். குக்கரில் கூட நீங்கள் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சாஃப்டான டேஸ்டான ராகி சாக்லேட் கேக் வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த ராகி சாக்லேட் கேக் செய்கிறதுக்கு எலக்ட்ரிக் பீட்டர்லாம் தேவைப்படாது. ஒன்லி மிக்சி இருந்தால் போதும், டக்குன்னு நம்ம வந்து செஞ்சிடலாம். நான் பீஸ் போட்டு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்க அடிக்கடி வந்து செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. நான் இந்த கேக்கை நான் வந்து பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குன்ட்டு.
கேக்கை நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்ட்டு. இந்த மாதிரி ராகி மாவு வச்சு நீங்கள் கேக்கு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், குட்டீஸ்லாம் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க.
பார்த்தீங்கன்னா சூப்பரான ராகி சாக்லேட் கேக் வந்து ரெடி ஆயிருச்சு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கேக் ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கீழே கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.